வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. யோகி அமைச்சரவையில் மீண்டும் குழப்பம். அதாவது என்னன்னா, யோகி வந்து சட்டசபையில் ஒரு புது சட்டத்தை பாஸ் பண்றாரு. அதாவது வந்து நகல் சட்டம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலங்கள் வந்து அரசாங்கம் வந்து ஒவ்வொரு காலத்துலேயும் வந்து அந்த இடத்த வந்து தனியாருக்கு கொடுத்துருப்பாங்க, குத்தகை கொடுத்துருப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் சொத்தெல்லாம் குத்தகை கொடுக்குறோம்ல, அது அங்கே வீட்டு துறையில் வீடு கட்டி கொடுத்துருப்பாங்க, நிறைய ஏழை மக்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த சட்டத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை இன்னைக்கு வந்து யோகி கொண்டு வராரு. இது குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்களை மட்டுமின்றி ஓபிசினரையும் பாதிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த சட்டம் ரொம்ப ஆபத்தான சட்டம்னு நம்ம சொல்லல, சொந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்களே. முதல்ல போர்க்கொடி தூக்குனது யாரு? பிரயோக்ராஜ் தொகுதி எம்எல்ஏ சித்தார்த்நாத், அவர் வந்து bjp. அதே மாதிரி அஸ்வர்த்தன் எம்எல்ஏ, அவரும் bjp. நிஷாந்த் பார்ட்டியை சேர்ந்த அனில் திரிபாதி, அவரு வந்து கூட்டணி கட்சி. இது மட்டும் இல்லாமல் சஞ்சய் நிஷாத் அவரும் போர்க்கொடி தூக்குறாரு. அதே மாதிரி வந்து அனுப்பிரியா பட்டேல் அவங்க போர்க்கொடி தூக்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் மௌரியா, இதை பற்றிலாம் எனக்கு தெரியாதுங்க, ஆனால் வந்து அரசாங்கத்தை விட வந்து நிறுவனம், அதாவது கட்சி பெருசு அப்படின்னு அவர் எப்பயும் போல ஒரு டைலாக் விடுறாரு. அப்போ யோகி தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரா ஒன்றும் புரியல. ஏன்னா 1895வது வருடம் ஏற்கனவே பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்தபோது அரசாங்க மானிய சட்டம் அப்படின்னு ஒன்று போட்டாங்க. இந்த மானிய சட்டம் என்னன்னா 1895 என்னன்னா, பெரும்பாலும் இந்த ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள் என்னன்னா அங்கங்கே வந்து அந்த நிலங்களை வந்து அவங்களே குத்தகைக்கு எடுத்து நடத்திக்கலாம். அப்போல்லாம் ரொம்ப வறுமையில் இருந்தாங்கல்ல, அரசாங்க நிலம், ஆனால் மக்கள் வந்து அந்த நிலத்தை வந்து அவங்க பாட்டுக்கு பராமரிப்பெல்லாம் பண்ணுவாங்க, அதுக்கு குறைஞ்ச ஒரு காசு கொடுப்பாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மெயின் ரோட்டில் வந்து கோயில் இருக்கும், அது பக்கத்தில் நிறைய கடை இருக்கும். வாடகை கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் 500 ரூபா 1000 ரூபாம்பாங்க. ஆனால் பக்கத்தில் அதே ஏரியாவில் வேறு கடை கேட்டிங்கன்னா 20,000 ரூபா வாடகை. கோயில் கடை ரொம்ப நாளாக இருப்பாங்க குத்தகைக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நிறையா கோயில் இருக்குது. இது வந்து அரசாங்கம் வந்து ஒழுங்காக கட்டுற வரைக்கும் விட்டுருவாங்க, கட்டலைன்னா பண்ணுவாங்க, அது பரவாயில்ல. ஆனால் யோகி கொண்டு வந்த சட்டத்தின் பிரகாரம் ஒரு அரசாங்க நிலத்தை இன்னைக்கு தனியாருக்கு வந்து அவங்க குத்தகை விட்டுருந்தால அதை எப்போனாலும் இவங்க கேன்சல் பண்ணலாம், எதுவுமே கேட்காம கேன்சல் பண்ணி அவர் கவர்மெண்ட்டுக்கு கொண்டு வந்துருவார். இது வந்து bjp சொந்த கட்சியினர் மத்தியிலே அவ்வளோ எதிர்ப்பு எல்லாம் என்ன காரணம்? கூட்டணி கட்சி எதுக்குறாங்க. இதில் குறிப்பாக சொல்லணும்னா யோகி ஏற்கனவே அந்த கன்வார் யாத்திரை ஒழுங்காக போயிட்டு இருக்க யாத்திரையில் தேவையில்லாமல் இவர் வந்து பேர் எழுதி வைக்கணும், அது எழுதி வைக்கணும்னு சொல்லி அது உச்சநீதிமன்றம் அதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போது இவ்வளவு அவசரமாக இந்த நகல் மசோதாவை கொண்டு வர வேண்டிய அவசியம் என்ன? 1895 இது பண்ணுற விஷயத்த இப்போ ஏன் கொண்டு வராங்க? இதை வந்து யார் கொண்டு வராருன்னா அங்கே இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் சுரேஷ்குமார் அவர் தான் அதை கொண்டு வர்றாரு. அவர் கொண்டு சொல்றாரு, இது ரொம்ப நல்ல மசோதா, இது வந்து அரசாங்கத்தினுடைய நிலங்கள் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு.
அரசாங்க நிலங்கள் பாதுகாக்கப்படுங்கிறாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பொது நோக்கங்களுக்கான வேளாண்மை சட்டம் இதனுடைய பேர். இது என்னன்னா, ஏற்கனவே இதை ஏன் இவர் கொண்டு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அங்கே வந்து மாடுகள் இருக்குல்ல, மாடுகளை வந்து ஒரு வயதுக்கு மேலே இங்கெல்லாம் அடிமாட்டுக்கு போகிறோம், வெட்டுவாங்கல்ல, வெட்டி சாப்பிட்றோம். அங்கே யோகி அரசாங்கத்தில் மாடுகளை வெட்டினாலே குற்றம். பசு பாதுகாவலர்கள்லாம் இருக்காங்க. அப்போ இழந்த செல்வாக்கை மீட்பதற்கு இன்னைக்கு பசு மாடெல்லாம் வந்து அங்கங்கே அலையுது, அதை யாரும் கொல்லக்கூடாதுனால விவசாயிகள் தோட்டத்தெல்லாம் போயிடுது. வேலியில போய் பசுமாடு உரசி பசுமாட்டுக்கு காயம் ஏற்பட்டால் கூட அந்த ஓனருக்கு ஃபைன், அந்த ஓனர் அடிச்சு கொண்டுருவாங்க. இதான் யூபியோட நிலவரம். இந்த பசு பாதுகாப்பு இயக்கம் அப்படிங்கிறதே யோகியோடைய படை. அது மோடியோட படை இல்லை, யோகியோட படை. இப்படி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு பிரிவு ஆயிடுச்சு. இப்போ என்ன நடக்குதுன்னா, யோகி என்ன திட்டத்துக்கு கொண்டு வராருன்னா, இந்த கன்வார் யாத்திரையை வச்சு தெரியும், பெட்ரோல் பங்க்லலாம் சண்டைலாம் பண்ணாங்கல்ல, இது பெரிய லெவலுக்கு இடபடலை. இந்த மேட்ரு வந்து மத ரீதியாக எடுபடலை. அப்போ அடுத்து என்ன பண்ணலாம்? அப்போ என்ன பண்ணுறோம், இஸ்லாமியர்கள், தலித்துகள், இல்லை ஓபிசியில் யார் யார் நமக்கு ஓட்டு போடலையோ, ராஜபுத்திரன் நிறைய இவங்கெல்லாம் என்னென்னா, இப்போ ராஜபுத்திர இனத்துக்குன்னு நிறையா இடத்துல வந்து ட்ரஸ்ட் இருக்குது. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறது அந்த காலத்திலே அந்த பள்ளிகள் ஏகப்பட்ட விஷயம் வச்சுருக்காங்க. கிறிஸ்துவர்கள் வச்சுருக்காங்க, ஜாட் இனத்தவர் வச்சுருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரிய ஆர்கனைசேஷன் இருக்குது. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, ஒரே ஒரு கையெழுத்து போட்டு அந்த நிலத்தை கவர்மெண்ட் அக்யூர் பண்ணிடும். அப்போ ஒரு 200 ஏக்கர் 300 ஏக்கரில் ஒரு பெரிய ட்ரஸ்ட் வச்சு ஒருத்தர் நடத்திட்டு இருக்காருன்னா ஒரே நாளில் அவர்கிட்ட பிடிங்கிற முடியும். இதுதான் அந்த அவசர சட்டம், இந்த நகல் சட்டம். இந்த சட்டத்தில் ஏன் இப்போ bjp ஆளுங்களும் கவலைப்படுறாங்கன்னா, இவர்கள் நிறைய இடத்துல கடை வச்சிருக்காங்க. அவங்க ஏன் ஒரு பயப்படுறாங்கன்னா, யோகி மோடி சண்டை உச்சமாயிடுச்சு. இதன் மூலமாக யோகியோடைய ஆதரவாளர்களாக மாறலைன்னா அவர்களுடைய நிலமும் பறிச்சுக்குவாங்கங்கிற பீதி இப்போ அங்கே இருக்க முடியுது. அதாவது யோகியோடைய ஆதரவாளர் இருக்கார் ஒருத்தர் கடை வச்சுட்டு, அவர்கிட்ட இருக்க நிலத்தையே பிடுங்க முடியும் யோகியால் இந்த அவசர சட்டத்தினால. இது என்னன்னா சத்தம் போடாமல் நிறைவேற்றிடலான்னு பார்த்தாங்க, நிறைவேற்ற முடியல. இது ஏன் இன்னும் கோபம் அடிக்குதுன்னா, ஏற்கனவே அயோத்தியில் இருக்கக்கூடிய அந்த நிலம், அயோத்தியில் கட்டினாங்கல்ல, இப்போ அதுக்கு நிறைய ஏக்கர் கணக்கில் எடுத்தாங்க விமான நிலையெல்லாம் அமைக்கிறதுக்கு. அதில் பெரும்பாலும் இந்துக்கள் தான். அவர்களுக்கு இன்னும் முழுமையான பணம் போய் சேரல. அதனால தான் பைசாபாத்தில் தோத்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் மீண்டும் இந்த மாதிரி ஒரு சட்டத்தை போட்டு மக்களை வாட்டினால் வரக்கூடிய இடைத்தேர்தலை மட்டும் இல்லை, இடைத்தேர்தல் தோக்க போகிறோம், பொது தேர்தலில் டெபாசிட்டே வாங்க முடியாதுங்கிற கோபம். இதனால் அகிலேஷ் கட்சி சூப்பராக அதை கையில் எடுத்துட்டாங்க. ஐயோ, இது மிகப்பெரிய விரோதமான செய்தி. 1895 அரசாங்க மானிய சட்டத்தின் மூலமாக கொடுக்கப்பட்ட, பிரிட்டிஷ்காரனே கொடுக்குறாரு அந்த உரிமையை, சரி மக்கள் பொழைச்சி போட்டணும், அதை எப்படி மாற்றலாம்? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அனுப்பிரியா பட்டேல், இது வேதனையிலும் வேதனைன்ட்டாங்க. ஏற்கனவே அந்த இடஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு பின்பற்றப்படவில்லை அப்படின்னு அவங்க ஒரு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஓபிசி பாதிக்கப்பட்டாருன்னு அவங்க சொல்லிட்டாங்க. யாரு? மத்திய அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல்.
இன்னொரு பார்ட்டி நிஷாந்த் பார்ட்டி, அவர் என்ன சொல்றாரு, ஏங்க என்னங்க இது வந்து பட்ட மக்கள்கிட்ட ஒரு பெரிய கொந்தளிப்பு ஏற்படும், இதுக்கு வந்து நாங்கள் கூட்டணி கட்சிங்கிற முறையில் எங்களுடைய ஆதரவு தர மாதிரி இல்லை, ஏன் இது மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு அவர் கேட்குறாரு. இந்த சஞ்சய் சிங்கோட பையன் தான் என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி கேஸ் கொடுத்துருக்கிறது. கூட்டணி கட்சியுடைய பையனுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. சரி, என்ன ஏன் இவ்வளவு விஷயங்கள் ஏன் காம்ப்ளிகேட் ஆகுதுன்னா, bjpயில் யோகி என்ன பண்ணாரு, ஒரு அமித்ஷா ஒரு ஊரில் போயிட்டு ஒரு வாடகை எடுத்துக்கிட்டு அதில் 10 பேர் ஒரு ஆளை போட்டு ஊர் ஊராக போய் அவங்க பண்ணணும். அதில் என்ன பண்ணிட்டாரு, இந்த 10 பேரில் எல்லா கம்யூனிட்டியும் போட்டார், அமித்ஷா போட்டது. இதோட சேர்ந்து ஆர்எஸ்எஸும் வேலை பார்த்தாங்க. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, ஆர்எஸ்எஸ் தனிப்பிரிவு ஆயிடுச்சு. அது வந்து யோகிக்கு சப்போர்ட். இந்த 10 பேர் அமித்ஷா போட்டாங்கல்ல, அவங்கள வந்து யோகி கண்டுக்க மாட்டார். ஏன்னா ஸ்ட்ரைட்டாக அவர் தான் அந்த ஃபீல்டில் இருக்கார். அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய bjp அப்படிங்கிறது சமூக நீதிக்கான கட்சி இல்லை. தலித்துகள் புறக்கணிக்கப்படுறாங்க, இஸ்லாமியர்கள் வரவே மாட்டாங்க, அது வேற விஷயம், விட்டுருங்க. ஏற்கனவே யாதவர்கள் அகிலேஷ்க்கு போட்டுருவாங்க, ஜாட்டி இனத்தவர் இவங்க விவசாயியை கண்டுக்காதனால அவங்க போயிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜபுத்திர இனம் யோகியோட இனம், யோகிக்கே மரியாதை இல்லைன்னு அவங்க போயிட்டாங்க. ஏற்கனவே ராஜபையா இந்த பக்கம் வந்துட்டார். நிஷாந்த் பார்ட்டி படகு ஓட்டுறது, அதுலேயும் பஞ்சாயத்து, அவங்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடு தரணும், அது நிராகரிச்சாச்சு. இப்படி எல்லா விஷயங்களும் கணக்கு பண்ணி பார்க்கும்போது யோகிக்கு இன்னைக்கு நெருக்கடி முட்டுருது. ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி விஷயத்தை எடுக்கிறார். இது இப்போ போட்டார், இப்போ வந்து எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இது நிறைவேற்ற இப்போ ஏற்கனவே வந்து அமளி துமளிலாம் ஆயிடுச்சு. இவர் வந்து கொண்டு வரத்துக்கான முனைப்பில் தீவிரமாக இருக்கார். அது இந்த மாநில விவகாரத்துறை அமைச்சர் இருக்கார்ல உள்ள, அவர் வந்து சுரேஷ்குமார் கண்ணா, அவர் வந்து யோகியோடைய பரம ஆதரவாளர். அவர் சொல்லிட்டார், இதெல்லாம் சூப்பரான திட்டங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து என்ன நடக்கும்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. எதிர்கட்சி திட்டினா பரவாயில்ல, சொந்த கட்சிக்காரங்களே திட்டுறாங்க யோகியை. அப்போ தொடர்ந்து யோகி வந்து மக்களுடைய எதிர்ப்பை சம்பாரிச்சிட்டு இருக்காருன்னு யோகிக்கு தெரிஞ்சு பண்றாரா தெரியாம பண்றாரா தெரியல. நம்ம நினைக்கிறோம் ஆர்எஸ்எஸ்ட நல்ல பேர் எடுக்கிறதுக்கு பண்றாரு. இப்போ என்ன பண்ணுவாங்க அடுத்து, பரவாயில்லப்பா பாருங்க ஒரு பெரிய லேண்ட் இருக்குது, அந்த லேண்டை நாங்கள் அக்யூர் பண்ணுறோம், அது இஸ்லாமியர்கள் லேண்ட் அக்யூர் பண்ணுறோம், அதில் என்னென்னா எல்லா மாடுகளையும் கொண்டு வந்து கட்டி அங்கே 2-3 ஆளுங்களை வேலைக்கு போட்டு கவர்மெண்ட் சம்பளம் கொடுத்து நாங்கள் அங்கே வந்து மாடுகளுடைய ஓய்வு நாளை கழிக்கும்ல, அதுக்கு நாங்கள் போட போகிறோம். மக்களை வெளியேற்றிட்டு மாடுகளுக்கு ஒரு ஓய்வுக்கான அறை, அது அதே இருந்து இறந்துடும், அதெல்லாம் வெட்டக்கூடாது. ஏற்கனவே இந்த திட்டம் பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்க நேரத்தில் மறுபடியும் இதே விஷயத்தை கையில் எடுக்கிறார். ஏற்கனவே நீங்கள் சொன்ன இந்துத்துவா ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் ஒரு விதத்தில் நல்லது தான் நமக்கு தெரிஞ்சு. ஏன்னா இவங்க எல்லாம் பண்ணட்டும், ஏன்னா இஸ்லாமியர்கள்ட்ட பிடுங்குவாங்க, தலித்துகள்கிட்ட பிடுங்க, எல்லாம் பிடுங்குவாங்க. பிடுங்கினா தான் இன்னும் கொஞ்சம் நஞ்சம் ஒரு 10 ஓட்டு உழுதல் அதுவும் கெட்டு போகும். நம்ம என்ன கேட்குறோம், ஏற்கனவே அந்த சாகர் போஷா இருக்கார்ல, சாகர் போஷான்னு பேர், இது பேர், இதில் பேர் என்னன்னா இந்த இதுக்கு வந்து அப்போ வச்ச பேர் சாகர் போஷாம்பாங்களாம். இந்த சாகர் போஷா அப்படிங்கிறது யாருன்னா பிரிட்டிஷ் காலத்தில் இந்த பேர். அதாவது இந்த மாதிரி இடம் ஒதுக்கி கொடுக்குறாங்கல்ல இந்த ஏழைகளுக்கெல்லாம் இடம், அதுக்கு பேர் சாகர் போஷா. இதில் எது வருது, இதில் வந்து இதில் முக்கியமான விஷயம்னா, இதில் அரசாங்க கட்டடமும் வருது, மருத்துவமனை வருது, நிறைய நிறுவனங்கள் வருது. இப்போ என்னன்னா, யோகி நினைச்சாருன்னா ஒரு அரசாங்க கட்டடத்தை கூட டக்குன்னு கையகப்படுத்தி அவர் வந்து அவர் வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஓமந்தூரார் இருக்குது, ஒரு திடீர்னு ஒரு சட்டம் போட்டு அரசாங்க சொத்து தான், அதை இடிச்சு விட்டு அதுக்காக எவ்வளோ கமிட்டி இருக்குது, அதெல்லாம் பண்ண முடியாது. ஒரே சட்டம் ஒரே கையெழுத்து முடிச்சிடுவார் வேலையை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த சாகர் போஷா அப்படிங்கிற ஒரு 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 சமூகத்தினருக்காக அப்போ கொண்டு வந்தது இன்னைக்கு எல்லா சமூகமும் அனுபவிக்கிறாங்க பெரும்பாலும். உங்களுக்கு ட்ரஸ்ட் இன்னொன்றுங்க, இதை வந்து பண்ணுறவங்க வந்து பெரும் முதலாளிகள் ஒரு வட்டம் இருக்குது, அப்போ கொடுத்தாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த குடிசை, இன்னொன்று 10க்கு 10 உள்ள இடம் இருக்குல்ல, அதுவும் எடுக்கலாமா? இப்போ என்னென்னா அந்த சரத்து என்ன சொல்லுதுன்னா, ஒரு பெரிய ஏக்கர் கணக்கில் இடம் இருந்தால் பரவாயில்ல, 10க்கு 10 உள்ள வீடுகளுக்கும் இது பொருந்துங்கிறாங்க. அப்போ இந்த 10க்கு 10 வீட்டில் இருக்கிறது யார் இருப்பா சொல்லுங்க? அதுதான் இப்போ சிக்கல். அதனால தான் இப்போ சொந்த கட்சியிலே கேட்குறாங்க, ஏங்க 10க்கு 10 யாருங்க இருப்பான்னு. அதான் உண்மையிலேயே bjpயில் நியாயம் வாங்கல் இருப்பாங்கல்ல, நாங்கள் 10க்கு 10 இருந்தால் எப்படிங்க நம்ம ஓட்டு கேட்கறது, முதல்லயே ஓட்டு போட மாட்டுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை இது ஒரு ரணகலம் ஆகிவிட்டது. யோகி ஏதோ ஒரு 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 விஷயத்தை ட்ரை பண்ணுறாரு. ஏன்னா ஸ்ட்ரைட்டாக மோடி வந்து கடவுளின் ஸ்ட்ரைட்டான அவதாரம் அவர் சொல்லும் போது யோகியும் சாமானியன், அவரும் கடவுளின் அவதாரமாக இருக்கலாம். மோடிக்கு ஒரு ஐடியா வந்து அவருக்கு ஒரு ஐடியா வரும்ல. இந்த ரெண்டு பேர் ஐடியா கொடுக்குறாங்க. ஏன்னா நமக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு பக்கம் மோடி நிறைய ஐடியா கொடுத்துட்டு இருக்கும்போது யூபியில் யோகி சில ஐடியாக்களை கொடுக்கிறார். ஏன்னா அவருடைய ஐடியாக்களை அவங்க கட்சிக்காரங்களே எதுக்குறாங்க அப்படிங்கும்போது வந்து கடவுளுக்கே டஃப் கொடுக்குறாங்க. இந்த சட்டம் மோடி சொல்கிற மாதிரி யூபியில் ஓரளவுக்காவது bjp போயிட்டு இருக்க நேரத்தில் இப்போ நோட்டாக்கு கீழே போகிறதுக்கான வேலையை அருமையாக பார்த்து கொண்டிருக்கிறார் யோகி. உண்மையிலே அவருக்கு பாராட்டு. ஏன்னா இந்த மாதிரி பண்ணாதானே bjp போகும். bjp போனால் இந்தியாவுக்கு நல்லது தானே. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.